ஏய் ஏய் ஆ ஆ ஏய் டேய் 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 ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஆ ஏய் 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 ஏய்.
ஆஹா, எங்க நெஞ்சில கொடுக்க சொல்லு. அப்படியே கீழே கொஞ்சம் கீழே வயிற்றுல கொடுக்க சொல்லு.
ஓ ஓ ஓ அம்மா.
கண்ணனுக்கு தம்பி இவன் பாரு, கண்ணனுக்கு தம்பி.
நண்பா, பிள்ளையார் சொல்லி போடணும் போது.
ஆமா.
போடு, சுழிச்சு சுழிச்சு போடு.
சரி, நீ பேசாம நில்லு, நான் போடுறேன். ஆனா எக்கோ மட்டும் சொன்னேன்.
அண்ணே அண்ணே எடுத்த மட்டும் வச்சுருந்தேன். ஆ அது வர மாட்டேதா? நான் இந்த என் செல்ல எடுத்து வரேன். ஒரே ஒரு செகண்ட் விடியா கூடயும் பாடி உனக்கு.
தங்கராசனே உட்காருனே.
ம்
இப்ப எத்தா இருக்குதியா ஒழிப்பேன். ஆ கேடி.
முந்தி முந்தி நாயகனே ஏ முருக சரஸ்வதிய
ஆமா
அட கந்தனுக்கு முன் பிறந்த
ஆமா.
சரி,
எங்க அக்கா கண்டர ஒளி.
டேய் பேசாம இரு, நான் போறேன். அன்னைக்கு வண்டி மர சண்டி மாறா, எனக்கு உனக்கு வண்டி மர சண்டி மாறா, வாசலில பேச மாறா. நீங்க இறந்ததொரு மாண்டி கன்று ரத்ன நீங்க செத்துட்ட செதி கேட்டு அங்க இன்னைக்கு பாடறிய முன்ன வச்சேன். எனக்கு வந்து சேர முன்னால அங்க இன்னைக்கு உன் பெரிய மையம் தொட்டதன்னால் அங்க இன்னைக்கு பேசலைய முந்தேறு. அங்க இன்னைக்கு உன் நடுமைய தொட்டதன்னால் அங்க இன்னைக்கு நடுவுலைய வந்தேறு. அங்க உனக்கு இன்னைக்கு வாக்கி அரிசி கொண்டு, உனக்கு வலது உர என்ன கொண்டு, உனக்கு சீயக்காரப்ப கொண்டு, உனக்கு சிங்காரி மேல கொண்டு அங்க போகி எழுந்திருந்தா. டேய் என்னடா பண்ற?
அம்மா ஆத்துல தண்ணி வர,
டேய் இன்னைக்கு நம்ம
ஐயா ஆத்துல தண்ணி வர,
ஆத்துல தான் தண்ணி வரும்.
நான் அதுக்கு பக்கத்துல கைய ஊனி பேலையில
அங்க தேரோடும் அங்கே சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடு ஒயிலாட்டம்.
ஏய் டேய் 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 டேய். ஆ ஏய் ஏய் ஆ ஆ டேய் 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 டேய். இந்த ஊரார்கள் எல்லாம் அவர்கள் என்று சொல்லி டேய் ஆ ஆ ஏய் ஆ ஏ ஏ டேய் டேய் டேய்.
டேய் என்னடா பண்ற?
எல்லாம் வீட்டுக்கு போக சொல்றியா?
தந்தனத்தானே ஏனேனோ, தந்தனத்தானே ஏனேனோ.
தந்தனத்தானே ஓலோலோ.
இருக்கிற 10 வரையும் வீட்டுக்கு கிளப்பிட
ஆமா, வீட்டுக்கு போகாதீங்க.
போடுற இந்த ஊரார்கள் போடு. இந்த ஊரார்கள்
இந்த ஊரார்கள் ஊபுரிய
ஓமூருக்காடா. இந்த ஊரார்கள் ஓமருகா என்று சொல்லி நாம விட்டு வருவார்கள் பல கோடி.
ஊரார்கள் எல்லாம் அவர்கள் என்று சொல்லி புலம்பு வருவார்கள் பல கோடி. ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் டேய் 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 டேய். ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஆ ஏய் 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 டேய் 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 டேய். ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் டேய் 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 ஏய்.
வர்றாவன் என்ன பண்ற? போலடா.
ஆமா, சிரமம் இல்லாம.
கேட்கணுமா ஒரு நெளிப்பு?
அப்படியா? அங்க பால மணக்கு மலை மலை பத்திர மலை கணக்கு மலை
அம்மனுக்கு பழனி மலை பண்டார படங்களுக்கு மலை தேரோடும் அங்கே சீரான பழனியில செந்தூர் பாடி வேலன் வருவானோ. ஆ ஏய் ஆ ஆ ஏய் ஏய் டேய் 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 தா ஏய் ஏய் ஆ ஆ டேய் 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 ரா ஏய் டேய் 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 ஏய் தங்க தேரோடும் அங்கே சீரான பழனியில செந்தூர்பாடி வேலன் வருவானோ.
ஆ டேய் ரா ஏ டேய் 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 ரா டேய்
எங்கடா ஆளாக்கான கோல்
எங்கடா கோல் எடுக்க போனோம் ஆளை காணா.
சொல்லு
எங்கடா கோல் எடுக்க போனோன்னு ஆளை காணா.
நண்பா, சொல்லு.
நண்பா இந்த ஆட்டமும் போதும்.
எங்கடா கோல் எடுக்க போனா காணோம்டா.
நான் அதை பார்க்கட்டுமா அவனை?
ஹலோ ஹலோ. அருப்புக்கோட்டையன் திருப்பத்தூரா நானே
ஏ
நானே
நானே
அடிவாரம் வெள்ளச்சாமி நானே
ஆடி வர வெள்ளச்சாமி நானே.
சின்ன சின்ன கோல் எடுத்து நானே
நாதிரதன்னானே அணிநாதிரதன்னானே
சிங்காரமான
சின்ன கோலெடுத்து தன்னநாதிரதன்னானே தன்னநாதிரதன்னானே அடிவார வெள்ளச்சாமி தன்னநாதிரதன்னானே. ஓ ஓ ஓ ஆமா,
ஓஹோ ஓஹோ.
மாடு மோசமான மாடு. மாடு மாட்டுக்காரன்னு எப்படி வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ சின்ன சின்ன கொழுந்து வெத்தலையோ வண்டி சோலு
நண்பா கோலாட்டத்துக்கு போயிடும் ரெண்டு ஆட்டம் இருந்தாலும் எப்படி தெரியுமா போகணும்? காட்டோரா ஏற்படுத்தி கழுத்த சம்மா வயிற வச்சு அடி கலவாக்க போற உள்ள அடி கலங்குறங்கி மாமா உன்ன
ஏற்படுத்து பயிரை வச்சு ஓர புள்ள ஆத்தோரோ ஏற்படுத்து. ஏ டேய் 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 ஏய் டேய் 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 ஆடா வந்தா சந்திர கடைசி நாடகமா ஒவ்வொரு நாள் வந்தகமா. ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் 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 டேய் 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 ஆ ஏய் டேய் டேய் டேய்
இந்த ஆட்டமும் போதும்.
சிறப்பு சிறப்பு.
தை மாதம் 3ஆம் தேதி உரங்காம்பட்டி மஞ்சு விட்டு வந்துட்டான்.
3ஆம் தேதி ஆமா.
எந்த மாட்டில் அதிகப்படியான பொற்காசு கட்டி இருந்தோ அந்த மாட்டை பிடிக்கணும்.
சரி, புறப்ப.
முதல்ல மாட்டை பிடிங்க. மாட்டை பிடிக்க முடியல என்னை கூப்பிடுங்க.
அப்படியா?
மாடு வருது, மோசமான மாடு. ஆமா ஆ ஏய் ஏய் ஆ ஏய் ஓ ஓ ஓ ஓ ஓ ஆமா. ஓ ஓ அருமையான மாடு. ஏற்கனவே அது 107 பேர்த்த குத்திருக்குது. இப்போ போனால் 108 தான். ஆமா விட்டு வெள்ள வெள்ள.
இந்த மாட்டை அடக்கணும்னா சரியான ஆள் யாரு?
ஆமா, வெள்ளச்சாமிக்கு தான் சரியான ஆள்.
வெள்ளச்சாமி தான் சரியான ஆளு.
ஆமா
அவனை கூப்பிட்டு அடக்க சொல்லிடுவோமா?
ஆமாங்க.
நண்பா,
சந்தோஷம் கிடைக்க சாராயம் குடிக்க தட்டாடி மனசு திண்டாடுது.
அவளோட மனசு இவன் மேல இருக்கு, என்னோட மனசு மாறல.
அவனோட மனசு இவன் மேல இருக்கு, என்னோட மனசு வாடுது.
கெட்டவரும் கிடைக்கல,
நான் கேட்ட பணம் கிடைக்கல,
ஓட்ட விதம் முளைக்கல,
போட்ட முளைக்கல,
கெட்டவரும் கிடைக்கல, நான் ஓட்ட விதம் முளைக்கல. நடந்ததெல்லாம் நடக்குமா, நினைச்சதெல்லாம் கிடைக்குமா,
நினைச்சதெல்லாம் நடக்குமா, நினைச்சதெல்லாம் நடக்குமா?
அட பாட்ட என்ன புரியுமா, கண்ணா உனக்கு தெரியுமா? அட போடா விட்டு போடா புண்ணிய போடுறாமா, இன்னைக்கு ஒரு நாளா இருக்குதுடா.
ஓ ஓ ஓ வெள்ளச்சாமி எப்படி நண்பரே மாடு பிடிச்சிருவாரா?
நண்பா வெள்ளை
மாடை பிடிச்ச
டேய், மாடு முரட்டு மாடு அவங்க வந்திருக்குது.
வெள்ளச்சாமி என்ன போதையில இருக்காரு, எப்படி மாட்டை பிடிச்சிருவாரா?
யாரோட வளர்ப்பு காடு
இந்த மாடு அருப்புக்கோட்டை திருப்பாவரத்தை சேர்ந்த மலைச்சாமி மக வெள்ளையம்மா வளர்த்த காளை.
செத்து போயிட்டாங்களா?
ஏய், வெள்ளையம்மா வளர்த்த காலடா நண்பா.
நண்பா முத்தராஸ், நம்ம என்ன தெரிவிக்கிறேன், என்னுடைய வெள்ளையம்மா வளர்ப்பு காடன நான் ஏதோ ஒரு ஓரத்துல வந்திருக்கேன் செய்தி கட்டி வெள்ளையம்மா நிற்பான்.
நண்பா ஆ
இந்த மாட்டை பிடிச்சாலும் ஒண்ணுதான், இந்த மாட்டு மேல
சரி, ஒண்ணுதான். ஏய், மாட்டு மேல ஏறினாலும் ஒண்ணு நண்பா?
நான் சொல்லல. சரி, இந்த மாட்டை பிடிக்கிறேன்.
இந்த மாட்டை பிடிச்சா 1000 முறுக்காசா பொட்டணத்தை ஊத்திட்டு வந்துரு.
முற்காசு. அட மாடு முடி சன்னாட வீரன்னடா அண்ணனா வீரனடா வீரனடா அட மயிலக்கால கண்ணோட சூரனடா.
மாட்டப்படி மாட்டப்படி 1000 பொற்காசு. அருமையான மாடு, மாடு வெள்ளையம்மா வளர்த்த மாடு. ஆஹா அடடடடடா, ஆஹா ஆஹா. மாடு பிடி மாடு, மாட்டுக்காரர மாடு பிடி மாடு.
ஏய் ஏய், என்னையா மாடு, என்னையா அவனது மாடு?
மாடு அடடட, மாடு என்னையா பண்ணுது? மாட்டுக்காரர உங்க மாடு என்ன பண்ணுது அங்க பாரு.
என்னப்பா?
ஓ ஓ மாட்டுக்காரரவே பாயுதியா?
அடடா அடடா அடடா.
வேற போற.
ஏ வெள்ளச்சாமி, என்ன மாடு நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்ட? எங்கே உன் மாட்டை? இந்த மாட்டை தலையில முத்த கொடுக்க சொல்லுவாப்பா.
உம்மா
எங்க நெத்தியில கொடுக்க சொல்லு.
உம்மா
அடடா, எங்க கண்ணத்தால கொடுக்க சொல்லு.
உம்மா.
எங்க அப்படியே வாயில கொடுக்க சொல்லு. எங்க முதுகுல கொடுக்க சொல்லு. அடடா, ஆஹா, எங்க நெஞ்சில கொடுக்க சொல்லு. அப்படியே கீழே கீழே கொஞ்சம் கீழே வயிற்றுல கொடுக்க சொல்லு.
ஓ ஓ ஓ உம்மா.
அது கீழே வேண்டாம்.
புள்ள நினைச்சு மேஞ்சிரு.
வெள்ளச்சாமி, மாட்டை அடக்கியாச்சு.
நான் கடிச்சுக்கிறேன் மாப்பிள்ள.
ஏத்திருந்த மாட்டை இனிமேல் கேரளாவுக்கு அடிமாட்டு.
ஆமா
மாடு பிடிச்சா மட்டும் பத்தாது, சிலம்பு சுத்தராத 1000 முறுக்காசான்.
நொண்டி மாமா, நொண்டி மாமா, நொண்டி மாமா.
ஏ வெள்ள, உனக்கு கம்பி கொடுத்து சொல்லி கொடுத்தது யாரு? வாத்தியார் நான் தானே. நான் போட்டா பிடிப்பியா?
அதான் தெரியுது.
ஏய் ஏய் ஏய், ஏண்டா கம்ப பிடிக்கிற எவனாச்சும் இப்படி பிடிப்பானா?
ஏ தம்பி, உன்னைய பரப்பிக்க சொல்லல.
அடியில வந்து மேல பண்ண முடிய கூடாது.
பொட்டு வச்ச தங்கக்கூடம் ஊருக்கு நீ மகுடம் இழுத்து வரும் தோரண தங்கரதம். எல்லாம் கைதட்டு, சிறப்பா கைதட்டு.
வெள்ள இன்னொரு ஆட்டம் சொல்லி கொடுத்தல, தெங்குலாட்டம்.
உத்தமரு ரொம்ப உசந்தவரு, உன்னை பெத்தவரு இந்த பெரியவரு. ஆமா பரவாயில்ல.
30 ஒரே அடியை மட்டும் நான் சுத்துறேன். எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா.
வெள்ளச்சாமிக்கு சொல்லி கொடுத்த குருநாதர் வர்றாரு.
எத்த கடி
மொடி மாமாவா?
நொண்டி மாமா உனக்கு பேரு. வாத்தியார் வருதேன், வாத்தியாரை சோதிக்கணும்னா கல்லை கொட்ட கூட எரியல.
ஆமா ஆமா,
காலில் செருப்பு போட்டிருந்தா கூட கழட்டி எரிங்க.
அவர் கல்லை எடுத்து ரெடியா நிக்கிறாரு. நீ வேற.
எல்லாம் ஜோரா கைத்துட்டுக்குமா. சாந்து பட்டி ஒரு சந்தன பட்டி எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. ஊர் மலக்கு ஒரு சேலையை கட்டி நீ வெட்டிய கட்டிக்க. கைதட்டு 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 கைதட்டுங்க.
ஆடாடாடா, ஆஹா, என்னென்ன பண்ணணுங்க? ஆமா,
கையில பிடிச்சு சுத்தினேன்.
கையில பிடிச்சு சுத்துனேன்.
கம்பெடுத்து வந்த சிங்க யாரு? இவன் கண்ணனுக்கு தம்பி, இவன் பாரு கண்ணனுக்கு தம்பி. அண்ணே சிறப்பா சுத்திட்டீங்க. மேடைக்கு பின்னாடி அடைச்ச கடையில உடைச்ச சோடா கொடுக்குறாங்க. உங்களுக்கு 2 பாட்டில் சொல்லியிருக்கேன், வாங்க. குடிக்க முடியாத பாட்டையை புடிச்சாச்சு.
ஆமா.
1000 பொருக்காசை வாங்கியாச்சு. பிள்ளையமான தேடி அவளுடைய அரண்மனைக்கு போறேன். உன் பள்ளியம்மா.